Tnpsc நண்பர்களுக்கு இந்த வீடியோல பஞ்சாயத்து தொடர்பான குழுக்கள் பெயர்களை ஷார்ட்கட் பார்க்க போறோம். அப்புறம் நம்ம சேனல்ல சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ண நண்பர்களுக்கு நன்றி. வாங்க ஷார்ட்கட்டுக்கு போறதுக்கு முன்னாடி நம்ம TNPSC தேர்வுகள்ல கடந்த 5 ஆண்டுகளா கேட்கப்பட்ட கேள்வித்தாள்களின் வினாக்கள் எப்படி கேட்டிருக்காங்கன்னு பார்க்கலாம். அடுத்த கேள்வி பாருங்க, ஒரு குழுவை கொடுத்துட்டு அது தொடர்புடைய கருத்துக்கள்ல தவறானதுன்னு கேட்டிருக்காங்க. அடுத்த கேள்வி பாருங்க, பஞ்சாயத்து ராஜ் குழுக்களை கொடுத்துட்டு கால வரிசைப்படுத்த.
சோ நாம இதுல இருந்து தெரிஞ்சுக்க வேண்டியது என்னன்னா, what is what அப்படி கேட்டது போய் ஸ்டேட்மெண்ட் கொஸ்டின் நிறைய வர ஆரம்பிச்சிருச்சு. சரி வாங்க ஷார்ட்கட்டுக்கு போலாம்.
பள்ள மாத்த ராசிப்பார், தூங்கான், அனுமன் தந்த வாழ் அப்படின்னு சொன்ன 8 குழுக்கள் லட்டு மாதிரி வந்துரும். முதல்ல இருக்கிற பல் பாத்தீங்கன்னா பல்வந்தராய் மேத்தா குழு. முக்கியம்னு பார்த்தா பஞ்சாயத்து ராஜ்யத்தின் மகாசாசனம் அப்படின்னு சொல்லலாம். 3 அடுக்கு பஞ்சாயத்து முறை சொல்லலாம். மாத்த அப்படிங்கிறது பாத்தீங்கன்னா அசோக் மேத்தா குழுன்னு சொல்லலாம். முக்கியம்னு பார்த்தா 2 அடுக்கு பஞ்சாயத்து முறையை பின்பற்றணும் அப்படின்னு சொல்லுச்சு. ரா அப்படிங்கிறது GVK Rao குழுன்னு சொல்லலாம். முக்கியமா பார்த்தா திட்டக்குழு கிராமப்புற மேம்பாடு, வறுமை ஒழிப்பு திட்டங்களுக்கு முக்கியத்துவம் கொடுத்தது.
சி அப்படிங்கிறது பாத்தீங்கன்னா LM Singhvi குழு முக்கியமானது. ராஜீவ்காந்தி அரசாங்கத்தால் அமைக்கப்பட்டதுன்னு சொல்லலாம். வறுமை ஒழிப்பு திட்டங்களுக்கு புத்துயிர் தந்தது அப்படின்னு சொல்லலாம்.
தூங் அப்படிங்கிறது பாத்தீங்கன்னா தூங்கோன் குழுன்னு சொல்லலாம். முக்கியம்னு பார்த்தா மாவட்ட திட்டத்திற்காக அரசியல் மற்றும் நிர்வாக அமைப்பை உருவாக்க வேண்டும் அப்படின்னு சொல்லுச்சு. கான் அப்படிங்கிறது பாத்தீங்கன்னா காட்கில் குழுவின்னு சொல்லலாம். முக்கியம்னு பாத்தீங்கன்னா காங்கிரஸ் அரசாங்கத்தால் பஞ்சாயத்து அமைப்புகளுக்கு கொள்கை மற்றும் திட்டங்களை வரையறுக்க கொண்டு. மேல இருக்கக்கூடிய அனுமான் அப்படிங்கிறது பாத்தீங்கன்னா அனுமந்த ராவ் குழு. முக்கியமா பார்த்தா மாவட்ட திட்டங்கள்ல இருந்து வேறுபட்ட பரிமாணத்தை இக்குழு பரிந்துரைத்தது. அடுத்து லாஸ்ட் குழு பாத்தீங்கன்னா தந்தவாள் குழுன்னு கூட சொல்லலாம். முக்கியம்னு பார்த்தா தொகுதி அளவிலான திட்டமிடல் குறித்து இந்த குழு பரிந்துரைத்தது. இப்ப பார்த்த ஷார்ட்கட்ல இல்லாத கேள்விகளே கிடையாது. ஏன்னா பஞ்சாயத்து ராஜ்யத்திற்கு ரொம்ப முக்கியத்துவம் கொடுப்பாங்க. அதுலயும் இந்த குழுக்கள் ரொம்ப ரொம்ப முக்கியம். மிஸ் பண்ணாம படிங்க. நன்றி. இதை ஈஸியா வச்சுக்க ஆண்டுகள் பாருங்க, 57, 77 மற்றும் 78. அடுத்தது பாத்தீங்கன்னா 84னா 86 6 ஒரே கண்டினியூவா வரும்.
தொடர்ந்து நம்ம சேனல்ல வாட்ச் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.